என்னை வாழ வைக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். சக்தி சினி நியூஸ் சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை தகவலை சொல்வதே. இன்னைக்கு கேரளாவில் டிவி, வலைதளங்கள், பத்திரிகைகள் எல்லாவற்றிலும் தலைப்புச் செய்தியே மலையாள நடிகர்களின் பாலியல் பலாத்காரம். இன்னைக்கு பத்திக்கிட்டு எரியுது. நிறைய பேர் அவங்க சார்ந்திருந்த சங்கத்தலைவர் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு ஓடிட்டாங்க. அப்போ அதில் வந்து உண்மை இருக்குது என்று அர்த்தம். என்ன காரணம்னா, ஆரம்பத்தில் இது எங்கேருந்து ஆரம்பிச்சுன்னா, பிள்ளையார் சொல்லி போட்டவர் அருமை சகோதரர் திலீப் தான். அவர் என்ன பண்ணார், ஒரு நடிகையை பிடிக்காமல் போச்சு போல் இருக்கு. சரி, பேரே சொல்லிடும், பாவனா. அந்த பொண்ணு அந்த நடிகை ஒரு ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டு காரில் வந்திருக்கு. காரில் ஒரு நாலு பேர் ஏறிட்டாங்க, ரவுடிங்க, அதாவது திலீப்பால் ஏவப்பட்டவர்கள் போய் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. பொறுத்து பொறுத்து பார்த்துக்கு பாவனா சரியாக வரலன்னு சொல்லி நேராக போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு. கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது உண்மை அப்படிங்கிறது நிரூபிக்குது. ஏன்னா இந்த நகைக்கீரலெல்லாம் இருந்திருக்கு. அதனால் வழக்கு போட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க, சார்ஜ் ஷீட் போட்டாங்க. அது மட்டும் இல்லை, வேறு வழியே இல்லை. அதனால் திலீப்பை தூக்கி உள்ளே போட்டாங்க. ஒரு ஆறு மாதம் உள்ளே இருந்தார். இப்போ ஜாமீன்லாம் வெளியே வந்திருக்காரு. கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில சில கேரள நடிகைகள், மலையாள நடிகைகள் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எங்களால் தாழ முடியல இங்கே. இப்போ அவுட்டோர் யூனிட்டு அவுட்டோர் போனோம்னா லாட்ஜில் பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரையும் கழுத்துட்டியே இருக்காங்க. ஏம்மா வெளியே வாம்மா, வெளியே வாம்மா, வெளியே வாம்மா. லேசாக கதவு திறந்து பார்த்தா டைரக்டர் ஒன்று கூப்பிடுறாரு, ஹீரோ ஒன்று கூப்பிடுறாரு, கேமராமேன் ஒன்று கூப்பிடுறாரு. இதே டார்ச்சர். இது வந்து அங்கே நடித்த நடிகைகளுக்கு மட்டும் இல்லை, துணை நடிகைகளுக்கும் மட்டும். இதில் யார் பாலியல் பலாத்காரம்னா யாருன்னு குறிப்பிட்டு சொல்லவே முடியாது. நடிகர்கள், கேமராமேன்கள், டைரக்டர்கள், அப்புறம் மேனேஜர்கள், ஏன் மேக்கப் மேன் கூட வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி என்ன பண்ணிட்டாங்க, பரபரப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினேழில். அப்போ என்னாச்சு, கவர்மெண்ட்டு பார்த்துச்சு, சரி இன்னும் ஒரு கமிஷன், நீதிபதி, ஹைகோர்ட் நீதிபதி ஹேமா தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சாங்க. இந்த விசாரணை கமிஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன்ட்டு அறிக்கை கொடுத்துட்டாங்க. அதாவது வி விசாரணை கமிஷனுடைய இறுதி அறிக்கையை கொடுத்துட்டாங்க. ஆனால் பார்த்தாரு பினராயி விஜயன், என்னையா இது பெரிய சினிமா பசங்களை பற்றி மோசமாக வந்திருக்கு சொல்லி அவர் அடக்கி வச்சிட்டார். அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இந்த விசாரணை கமிஷன் அமைக்கிறது எதுக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அது எல்லா மாநிலத்திலையும் நடக்கிறது தான். விசாரணை கமிஷனால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஒரு அறிக்கை கொடுப்பாங்க, அதை தூக்கி கிடப்பில் போட்டுருவாங்க, அதை வெளியிடவே மாட்டாங்க. இது எல்லா மாநில அரசுக்கும் வழக்கம். அந்த மாதிரி என்ன பண்ணார், ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஹேமா நீதிபதி ஹேமா கமிட்டி அறிக்கை கொடுத்து அவர் முதலமைச்சர் பினராயி விஜயன் வழக்கம் போல் தூக்கி குப்பத்தொட்டில் போட்டார். அப்புறம் அதை எதிர்த்து பெரிய போராட்டம். இப்போ சமீபத்தில் அந்த ஹேமா கமிட்டி அறிக்கை என்னாச்சு, ஹேமா கமிஷன் அறிக்கை என்னாச்சுன்னு சண்டை. வேற வழி இல்லாமல் வெளியிட்டாங்க. வெளியிட்டால் அது பெரிய புயலை கிளப்பிடுச்சு. புயல்னா எப்படிப்பட்ட புயல்? சமீபத்தில் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு ஒரு கிராமமே காணாம போச்சு இல்லையா? அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு சோதனை கேரளாவுக்கு. அது உண்மையிலே இயற்கையோட சோதனை, இது சினிமாவோட சோதனை. அது நிஜமான சோதனை, இது நிழல் சினிமாவுடைய நிழல் வியாபாரத்துடைய சோதனை. அப்படி தொடர்ந்து கேரளாவுக்கு இந்த மாதிரி விஷயம் வந்துக்கிட்டே இருக்குது. போன வருஷம் முந்தின வருஷம் பார்த்தீங்கன்னா புயல். அந்த மாதிரி கேரளாவுக்கு என்னமோ தெரியல, ஏழரை சனி பிடிச்சிச்சா என்னமோ தெரியல. இப்போ அந்த மாதிரி என்னாச்சுன்னா, நடிகை ரேவதி சம்பத் மலையாளத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இயக்குனர் ரஞ்சித், நடிகர் சித்திக் மற்றும் ரியாஸ்கான் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இந்த எல்லா மூணு பேருமே என்னை வந்து பாலியல் டார்ச்சர் கொடுத்தாங்க, இதுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லி கமிஷனில் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த அறிக்கை வெளிவந்திருக்கு. ஆமாம், ரியாஸ்கானு, சித்திக்கு, ரஞ்சித்து, இயக்குனர் ரஞ்சித்து, தப்பாக நினைக்காதீங்க, நம்ம பா ரஞ்சித் அல்ல, கேரள ரஞ்சித். இதில் என்னாச்சுன்னா, அவர் அம்மா நடிகர் சங்கத்திலேருந்து, மலையாள நடிகர் சங்கத்திலேருந்து சித்திக்கு ராஜினாமா பண்ணிட்டார். ரஞ்சித்து அவர் சார்ந்த ஒரு சினிமா அமைப்பிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டார். ஏன்னா அவங்களாம் மானஞ்சு குடிச்சோரணும் உள்ளவங்க, ஏதாவது மாட்டிக்கூடாது, கௌரவமாக நம்ம ரிசைன் பண்ணிக்கிட்டு. ஆனால் நம்ம ஊருக்காரர் இருக்காரு ரியாஸ் கான், அதாவது கமலஹாசனுக்கு ஆள வந்தான்ல டூ போட்டவர். அது மட்டும் இல்லை, டிவி சீரியலையும் நடித்தவர், நல்ல திறமசாலி, நல்ல நடிகர், பாடி பில்டர். எனக்கும் நண்பர் தான். அவர் பையன் இப்போ சமீபத்தில் கல்யாணம் ஆச்சு. ரியாஸ்கான், உமா ரியாஸ்கானுக்கு பிறந்த பையனுடைய கல்யாணம் இப்போ தான் நடந்துச்சு. இந்த சமயத்தில் ரியாஸ்கான் மேலே இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. அது நம்ம ஆளுங்க போட்டு டிவிலையும் பத்திரிகையும் போட்டு கிழியும் கிழிச்சிட்டாங்க. சும்மா இருந்தால் பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும். ரியாஸ்கானு நுணலும் தன் வாயால் கெடும். பாம்பு வந்துக்கிட்டு இருக்கு, தண்ணி பாம்பு, அது தவளையை விழுங்கி போடும். சும்மா இல்லாமல் பயத்தில் பக் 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 கற்றுட்டு அவங்க தின்ட்டு. இந்த மாதிரி ரியாஸ்கான் என்ன பேசியிருக்காருன்னா, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்க, ரியாஸ்கான் என்று வேறு ஒருவர் கூட பேசியிருக்கலாம், அதுக்கான ஆதாரம் இருக்கான்னு சொல்ல சொல்லுங்கள், ஆனால் நான் பேசவே இல்லை, எனக்கு அவங்க யாருன்னே தெரியாது என்று மறுத்திருக்கிறார். இது உண்மையாகவும் இருக்கலாம், நாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதில் எப்படி கேள்வி வருதுன்னு சொன்னால், ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டில் தான் ஐயா இது வந்திருக்கு. ஒரு நீதிபதி சும்மா எடுத்தங்கழுத்துன்னு எல்லாரும் மேலையும் வந்து அறிக்கை தாக்கல் பண்ணுமா? எனவே நெருப்பு இல்லாமல் புகையாது.
இப்போ எப்படியும் வந்து விசாரணை கமிஷன் மீது இப்போ முதலமைச்சர் பினராயி விஜயன் என்ன சொல்லியிருக்காரு, அந்த அறிக்கை மேலே நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா நிச்சயமாக விசாரணைக்கு ரியாஸ்கான் போகத்தான் செய்யணும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நம்ம ஆள் நம்ம தமிழர் ரியாஸ்கான் மறுத்திருக்காரு, அதையும் சொல்லிடுவோம். ஆனால் ஒரு விஷயம் இதில் என்னென்னா, இந்த மீட்டு, பாலியல், லொட்டு, லொசுக்கு எல்லாமே ஒரு பரபரப்பாக சம்மந்தப்பட்டவங்க பேரை நாரடிக்கும், அவ்வளவுதான். மற்றபடி நீங்கள் எந்த சூழ்நிலையும் இது நிற்காது. ஏற்கனவே ஜூனியர் என்டிஆர் மேலே நடிகை சங்கீதா ஒரு புகார் கொடுத்தாங்க ஹைதராபாத்தில். போலீஸார் வந்து விசாரித்தாங்க. எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, யாருமே பார்க்கலீங்க சொல்லிட்டாங்க. யாரு? ஏன் ஜூனியர் என்டிஆர் ஏற்று அங்கே எவனும் பேசுவானா? அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஷூட்டிங்கில் நான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருன்னு சொன்னால் அந்த ஒட்டுமொத்த தயாரிப்பு குழுவுக்கு தான் அந்த கெட்ட பேர் வரும். அதனால் பேச மறைச்சிருவாங்க, அதான் உண்மை. அந்த அடிப்படையில் இது விசாரணை கமிஷன் போகுது, கேஸுக்கு போகுதுன்னு சொல்லிட்டீங்க. இப்போ ரேவதி சம்பத்து என்னை பாலியல் பலாத்காரம் பண்ணான்னு அதுக்கு ஆதாரம் என்ன? இப்போ ரேவதி சம்பத்து ஹேமா கமிட்டியில் சொல்லியிருக்காங்க, அந்த அம்மா வெளியிட்டுருச்சு. அது விசாரணை நடத்துறதுக்கான அதிகாரம் விசாரணை கமிஷன் கிடையாது. இப்போ கோர்ட்டில் போகும்போது அவங்க சாட்சி சொல்லணும். யார் வருவார் சாட்சி சொல்கிறதுக்கு? இதுக்கு இடையில மோகன்லால் அங்கே மலையாள நடிகர் சங்க தலைவராக இருக்கார். அம்மா, அதோட அசோசியேஷன் பேர் அம்மா. அவருக்கு ஒரே குடைச்சல், யோ சித்திக்கு இப்படி நடந்திருக்கான், இந்த மாதிரி உனக்கு தெரியுமா தெரியாதா, நீ ஏன் விசாரிக்கல சித்திக்க? அந்த ஆள் பாவம் என்னையா, அந்த ஆள் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கார், இப்போ தான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்காரு. அவரை போய் நடிகை நடிகைகள் எல்லாம் ஒரே டார்ச்சர். இந்த மாதிரி நீ ஏன் சித்திக்கு மேலே நடவடிக்கை எடுக்கலை, நீ ஏன் ரஞ்சித் மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு ஒரே ப்ரெஷரு. இப்போ கேரளா இதில் இதில் என்ன வேடிக்கை என்னென்னா, இன்னொரு விஷயத்தை நான் லிங்க் பண்ணி ஆகணும். கேரளாவில் இந்த மாதிரி மலையாள நடிகைகளுக்கு ரொம்ப டார்ச்சரு, கொடுமை நடத்துறதுனால தான் எல்லாரும் இப்போ சென்னைக்கு படையெடுத்துட்டாங்க. தமிழ் படங்கள் சமீபத்தில் வந்த எல்லா தமிழ் படங்களையும் மலையாள நடிகைகள் தான். இப்போ எடுத்துங்க, கொட்டுக்காளி, அந்த அனிமா பண்ணி யாரு? மலையாளத்தி. தங்கலான் நடித்த மாளவிகா மோகன் மலையாளத்தி, நிகிலா விமல் மலையாளத்தி. இப்படி எல்லாருமே கிட்டத்தட்ட நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். என்ன காரணம்னா, கேரளாவில் உள்ளவங்க வந்து கொஞ்சம் சில விஷயங்களை பெருசாக நினச்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி அங்கே வடநாட்டில் உள்ளவங்களும் அதை பெருசாக நினச்சிக்க மாட்டாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தை என்ன தெரியுமாங்க, தப்பான வார்த்தையே இல்லை.
அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லையா விட்டு தொலை. அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறதுனால தானே தப்பே நடக்குது. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு டேட்டிங்கை பற்றி ஒரு நடிகை, வினோதினின்னு ஒரு நடிகை, பழைய நடிகை, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் மீட்டு பற்றி பல விஷயங்களை பேசியிருக்கேன், ஆனாலும் இப்போதெல்லாம் லேட்டஸ்ட்டு நாகரிகம் என்னென்னா டேட்டிங் போகிறது. அது வந்து நடிகர் நடிகைகள் மட்டும் இல்லை, கல்லூரி மாணவிகள், கல்லூரி மாணவர்கள், ஐடியில் வேலை செய்கிறவங்க எல்லாம் டேட்டிங் போகிறாங்க. இந்த டேட்டிங் போகிறதுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? அட்ஜஸ்ட்மெண்ட்டும் ஒன்று தான், டேட்டிங்கும் ஒன்று தான். இருவர் மனம் கலந்து கொண்டால் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்கும், இருவர் மனம் ஒப்பினால் டேட்டிங் நடக்கும். இதில் என்னையா அவனுக்கு எனக்கு என்னையா சண்டை? விருப்பப்பட்டால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க, விருப்பம் இல்லையா போடா சாட்டான்னு சொல்லிட்டு போயிட்டே இருறேன். இது எதுக்கு சொல்லிட்டு இருக்க? இதில் வேற நடிகர்கள் வேண்டுமென்றே என்னைய பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டான், என்னைய பாலியல் என்னங்கம்மா வளர்றீங்க? சப்பலோ ஷூவோ நாம் ஒரு சாணியில் மிதிச்சிட்டோம்னா தண்ணியில் போட்டு கழுவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பியா? இந்த பாருங்க சாணியில் மிதிச்சிட்டேன், இந்த பாருங்க சாணியில் மிதிச்சிட்டேன்னா ஏண்டா லூஸா நீங்கள் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அதனால் நமக்கு ஒரு அசிங்கம் விளைவு ஏற்பட்டால் நாம் அதை வெளியே சொல்லி பப்ளிக் ஆகிடக்கூடாது. ஏன்னா அது பேப்பரில் வரும், அது சினிமாவிலே காமிச்சிருப்பாங்க. இப்போ கோர்ட்டு போனீங்கன்னா அதுக்கான ஆதாரத்தை அந்த எதிர்கட்சி வக்கீலில் கிளி கிளி நாரடிச்சுவார். ஒரு தடவை ரேப் பண்ணால் பிரச்சனை இல்லை, அந்த க கோர்ட்டில் கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது தடவை கேள்வியாலே பாலியல் பலாத்காரம் பண்ணிடுவான். இதுக்காக தான் பலர் வந்து அதை போகிறதில்லை. அதுமாதிரி இன்னொரு கூடுதல் தகவல் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த ஃபார்ட்டி ஒன் ஆக்ட் இருக்க விபச்சாரத்தை வழக்கு, அதில் வந்து கண்டும் காணாமல் ஆ ஐநூறுரூவா போ, ஆ முந்நூறுரூவா போ அப்படின்னு ஃபைன் போட்டுருவாங்க, கட்டிட்டு அவன் பாட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அதே தொழில் பண்ணுவாங்க. இன்றைய பத்திரிகை தினத்தந்தியில் வந்து கூட வந்திருக்கு, கோடம்பாக்கத்தில் அப்படி தான். அந்த புரோக்கர் ரெண்டாயிரரூவா ஃபைன் போடுவாங்க, அவன் வெளியே வந்துட்டு மறுபடியும் அதே தொழில் பண்ணுவான். அந்த விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண்கள் திரும்ப திரும்ப அபராதம் கட்ட தயாராக இருக்காங்களே தவிர அந்த தொழிலை விட தயாராக இல்லை. ஏன்னா காசு, வயிறு பொழப்பு. அந்த மாதிரி சினிமாவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிறது எழுதப்படாத இலக்கணமாக ஆகிவிட்டது. ஏன்னா இப்போ ஒரு ஆஃபீஸ் கோயராக இருக்கான்னு வச்சுங்க, அவங்களுக்கு அந்த உணர்வே வராது. ஏன்னா பேப்பரில் கையெழுத்து பண்ண வேண்டியது, ஃபைலை பார்க்க வேண்டியது, முடிச்சு வேண்டியது. இது அப்படி இல்லை. ஸ்பரிசம் கட்டி பிடிக்கிறாங்க, லிப்லாக் கொடுக்குறாங்க. ஒரு நடிகையும் ஒரு நடிகனும் லிப்லாக் கொடுத்தா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தானே. அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் லிப்லாக் நடக்குது. அதேமாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்லேயும் அடுத்த கட்ட பாடி டிமாண்டு விஷயங்கள் நடக்குது. அதனால் அதை பெருசாக நம்ம நினைக்கக்கூடாது. அதனால தான் ரியாஸ்கான் வந்து நான் இல்லை அப்படின்னு தைரியமாக சொல்லியிருக்காரு. பரவாயில்ல, அவர் சித்திக்கும் ரஞ்சித்தும் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. இவர் யாரை போய் ராஜினாமா பண்ணுறது? அதனால் அவர் பாட்டுக்கு இல்லைன்னு மறுத்து விட்டார். ஆக மொத்தத்தில் இது வந்து பரபரப்பை ஏற்படுத்தும்.
ஆனால் நடவடிக்கைகள் no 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 never. நேர்களே, பரபரப்பான யதார்த்தமான தகவல்களுக்கு சக்தி சினி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் இல்லை, மற்ற எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சக்தி சினி நியூஸ் சேனலுடைய வெற்றி உங்கள் கையில். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.